அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். மனிதர்களுக்கு தாகத்தை தீர்க்கக்கூடிய வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்து நமது தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவா பரக்கத்தினாலும் ஃபேஸ்புக் நண்பர்களுக்கும் யூடியூப் நண்பர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்து. இறைவன் உதவியால் ஆஸ்துமாவிற்கு தேன் ஓதி கொடுக்கப்படும். அல்லாஹுடைய மாபெரும் கிருபியை கொண்டு குணமாகும். அல்ஹம்துலில்லாஹ். அத்தியாயம் 2 வசனம் 60. மூசா தம் சமூகத்தாருக்காக தண்ணீர் வேண்டி பிரார்த்தித்த போது உமது கைத்தடியால் அப்பாறையில் அடிப்பீராக என நாம் கூறினோம். அதில் இருந்து 12 நீர் ஊற்றுகள் பொங்கி எழுந்தன. ஒவ்வொரு கூட்டத்தினரும் அவரவர் குடிநீர் துறையை அறிந்து கொண்டனர். அல்லாஹு வழங்கியதில் இருந்து உண்ணுங்கள், பருகுங்கள், பூமியில் குழப்பம் செய்து கொண்டு திரியாதீர்கள் என நாம் கூறினோம் அப்படின்னு சொல்லி அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த திருமறையில் சொல்கிறான். உதாரணம், மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கூட்டத்தார்கள் தண்ணீர் மூசா அலைஹிஸ்ஸலாத்திட்ட கேட்குறாங்க. அப்போ அல்லாஹு தாலா உங்களுடைய கைத்தடியை அந்த பாறையில் அடிங்க, அதுலேருந்து 12 நீரூற்றுகள் வந்துச்சு. அதுலேருந்து மூசாவுடைய கூட்டத்தார்கள் அவ்வளோ பேர்களும் தண்ணீர் குடிச்சு இருந்தாங்க. உண்ணுங்கள், பருகுங்கள், வீண் விரயம் செய்யாதீர்கள், குழப்பத்தை உண்டு பண்ணாதீர்கள் சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கூட்டத்தார்களுக்கு சொல்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூசாவுடைய கூட்டத்தார்களுக்கு பலவிதமான அற்புதங்கள்லாம் ரப்புல் ஆலமீன் கொடுத்தான். என்ன கேட்டாலும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாட்ட என்ன கேட்டாலும் அல்லாஹ் தாலா கொடுப்பான். அப்படியே கண் எதிர்க்க பலவிதமான அற்புதங்களை ரப்புல் ஆலமீன் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு நிகழ்த்தினான். அல்ஹம்துலில்லாஹ். உங்களிடம் விடை பெறுவது MANSOOR ALI JAKARIYA THABRAK. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.